அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக செப்டம்பர் 30 முடிவதற்குள் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக இந்த வேளையில் பல கிரகநிலைகள் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த மாற்றங்களை மிக வலுவாக சந்திப்பதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பல கிரகநிலைகள் வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ராசிக்கு அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவர் மிக வலுவாக சூரியன் மற்றும் கேதுவுடன் இணைந்து அர்த்தாஷ்டகஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த தருணம் என்பது அர்த்தாஷ்டக சூரியன் மற்றும் கேதுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் கணிசமாக கட்டுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் வியக்கத்தக்க வகையில சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. வாழ்வில் எப்பேற்பட்ட இக்கலான சூழ்நிலைகளை சந்தித்தாலும் கூட இந்த இக்கல் அனைத்தையும் கலைந்து நல்ல முன்னேற்றத்தை தாமாகவே சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் புதனின் உச்சத்தால் உண்டு. ஏனென்றால் குரு மிக வலுவாக விரயத்தில் சஞ்சரித்தாலும் கூட அவரின் சுப பார்வை புதன், கேது மற்றும் சூரியனின் மீது பதிவதால் பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். சூரியனால் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த பணியை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளை பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி எதிர்பார்ப்பதை விட பிரம்மாண்டமான நல்ல வெற்றி வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரிய பேச்சுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் குரு விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் மிக விரைவில் வக்ரம் பெற போகிறாருங்க. குரு வக்ரகதியில் திரும்புவதற்கு முன்னதாக சுப விரய செலவுகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இல்லத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தித்திப்பாக சந்திப்பதற்கான யோகம் தாமாகவே உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்திக்கான தருணமாக இந்த தருணம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அமையும் என்பதை குரு உள்ளிட்ட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. குரு மிக வலுவாக இந்த வேளையில் 4, 6 மற்றும் 8 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. சுகஸ்தான பார்வையால் 3 கிரகநிலைகளை வலு சேர்ப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து காரிய தடைகளும் தாமாகவே விலகுவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில் புத ஆதித்ய யோகம் உட்பட பல யோகங்களை நிறைவாக சந்திப்பதால் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது 6ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோட இந்த தருணத்துல சுப விரயங்களை நிறைவாக சந்திக்கலாம். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. அஷ்டமஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய அஷ்டம பாதிப்புகள் நிச்சயமாக நீங்குங்க. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுவதால் சிறப்பான முன்னேற்றத்தை இனிமையாக பதிவு செய்யக்கூடிய அற்புதமான தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். பல்வேறு வகையான சிரமங்கள் மிக பெரிய அளவில் கட்டுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட இந்த வேளையில் பாக்கியஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. இந்த கிரகநிலைகளோடு பல கிரகநிலைகள் நல்ல மாற்றத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பதால் நிச்சயமாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான காரிய தடைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கிறபடி நல்ல பல சுப நிகழ்வுகளுக்கான நற்செய்தி உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதிலும் குறிப்பாக தாமாகவே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளை உத்தியோக ரீதியாக சந்திக்கலாம். அதே போன்று புதிய தொழில் துவங்குதல், தொழில் ரீதியாக மூலதனத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை நிறைவாக பெற்றுத்தர போகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெற்றிருக்கும் போது மற்ற கிரகநிலைகளால் பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் கணிசமாக குறையும். எனவே தொழில்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் மிக பெரிய அளவில் விலகுங்க. நீங்கள் நிர்ணயித்த லாபத்தை எளிதில் அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த தருணத்தில் மிகவும் அதீதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. தொழில் ஸ்தானத்தில் ராகு இருப்பதால் சற்று அலைச்சல் நிச்சயமாக அதிகரிக்கும். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற வகையில் அனைத்திலும் ஆதாயத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மங்களகாரகன், பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக ஜென்மத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் ஜென்மத்தில் சஞ்சரித்தாலும் இந்த தருணத்திற்கு பிறகு ஜென்ம ராசியை விட்டு விலக போகிறார். மங்களக்காரகன் ஜென்மத்தில் இருப்பதும் ஒரு வகையில் சில யோகங்களை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும், நீண்ட நாட்களாக திட்டமிட்டு முடிக்க முடியாமல் காரிய தடையை சந்தித்து வந்த பல நிகழ்வுகளும் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு என்பதை மங்களக்காரகனான செவ்வாய் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. பல்வேறு வகையில விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டுங்க. கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் பதிவு செய்யலாம். சுக்கிரன் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் ஆட்சி பலமும் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று பஞ்சமஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் கலைத்துறையில் ஏராளமான புதிய வாய்ப்புகள் தாமாகவே உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நிச்சயம் அமையும். மன வருத்தமும் ஆதங்கமும் கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. கலைத்துறையில் பிரம்மாண்டமான வெற்றிகளை பதிவு செய்யக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளையும் மிக சாதுரியமாக கையாளுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எனவே சுக்கிரன் மற்றும் சந்திரன் உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் அரசியல் நகர்வுகளை நன்கு கணித்து அவற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எளிதில் களைந்துவிட முடியும். அதோடு மட்டுமல்லாது மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதற்கான முதன்மையான யோகமும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் தாமாகவே பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.